இன்றைய நாளுக்கான பத்தாவது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது நேயர்களே. அதை பார்ப்பதற்கு முதல் ஒரு சிறிய அறிவித்தல் என்னவென்று சொன்னால், இந்த வீடியோ கனடாவில் தற்போது இருப்பவர்களுக்கு மட்டுமே பொருத்தமானது. ஜொப் அலர்ட்டை சேனலிலே நீங்கள் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்கள் கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டுமே பயன்படுத்துங்கள். தொடர்ந்து நம்முடைய வீடியோக்களை யூடியூப் அல்கோரிதம் உங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுதே சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. ஆம் நேயர்களே, பத்தாவது வேகன்சி அப்டேட் பார்த்தோமாக இருந்தால் இது ஒரு பேக்கரி செஃப்புக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்துக்கு பதினெட்டு டாலர் சம்பளமாக வழங்குவாங்க. வாரத்திற்கு முப்பது மணி நேர வேலை இருக்கின்றது. வெஸ்ட் வான்கூவர் பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே தான் இந்த வேகன்சி இருக்குது நேயர்களே. ஸோ இதுக்கு நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதுக்கான இமெயில் அட்ரஸ் வந்து டிஐஎம் ஹெச்ஓஆர்டிஓஎன்எஸ் எட்டு மூன்று இரண்டு அட் ஜிமெயில் டாட் காம். இந்த வேலையை பொறுத்தவரையிலே நேயர்களே, இதை அப்ளை பண்றதுக்கான இறுதி திகதி இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி. கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னா இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியாது. ஒர்க் பெர்மிட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அப்ளை பண்ணலாம். ஏழு தொடக்கம் பன்னிரண்டு மாத எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணக்கூடியதாக இருக்கும். ஏனைய டீட்டெயில்ஸ் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல பாருங்க நேயர்களே. கனடாவில் வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி வையுங்கள். மீண்டும் ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குரூப்ல இணைந்திருக்கிறத உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குரூப்புக்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.